தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள ஸ்ரீரங்கபுரம், மணியக்காரன்பட்டி, போடிதாசன்பட்டி உள்ளிட்ட மூன்று கிராமங்களில் உள்ள ஆதரவற்ற விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்களுக்கு சிலி நாட்டின் செலாவிப் இன்டர்நேஷனல் நிதி உதவியுடன் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அறக்கட்டளை சார்பில் 50 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் பிரேமலதா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அறங்காவலர்கள் சிவசக்தி, அந்தோணிசாமி, களப்பொறியாளர் ராகுல், களப்பணியாளர் ரவி, தன்னார்வலர்கள் குழந்தைராஜ், சேகர், ஜீவானந்தன், கு.பாலமுருகன், ப. பாலமுருகன் மற்றும் நிறுவன திட்ட அதிகாரி உட்பட பலர் கலந்து கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
வாப்பா, உங்க வீடு பாது, சரிங்களா? சந்தோஷமா.
அலக்களிக்கணும் சின்ன பிள்ளையிலேருந்து, அப்பதான் அது வந்து ஒத்து வரும்.
நீங்க பேசுங்க.